பொதுவாக ஒருத்தரோட பிறந்த நாள் அப்படின்னா வந்து அது ஒரு நாள் கூத்தாயிரும். அன்னைக்கு ஒரு நாளைக்கு தாட் பூட்டுன்னு எல்லா இடத்துலையும் வந்து பயங்கரமாக பப்ளிசிட்டி பண்ணி என்னென்னமோ பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு விஜயனோட பிறந்த நாள் மட்டும் தான் இது மே 22லேருந்து ஆரம்பிச்சு, மே 22லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சு இது வந்து இன்னைக்கு ஒரு திருவிழா மாதிரி இதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் தலை அவரோட பர்த்டேக்கு நான் போயிருந்தேன். மே 1 வந்து போயிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் ரகுன்னு என் கூட நிறைய படங்களை டான்ஸ் ஆடி இருக்காரு. ஸோ அவர் கூப்பிட்டாருன்னு சொல்லி போனேன். நான் அங்கே கூட போய் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி எனக்கு விஜய்னா வந்து ரொம்ப பிடிக்குங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் அப்படி தெரிஞ்சும் வந்து எங்க என்னை வந்து ஒரு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருக்கீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் இங்கே விஜயனோட பிறந்த நாளைக்கு என்னை கூப்பிடலன்னு தான் நான் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பேன். ஏன்னா நான் வந்து அவருக்கு ஒரு ரசிகர் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு வந்து விஜய் சார் வந்து எனக்கு வந்து விஜய் அண்ணாவா வந்து ரொம்ப வருஷம் முன்னாடி மாறினார். எல்லாருமே இளைய தளபதி எப்படி, இளைய தளபதி அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து அவர் இளைய தளபதியாக தெரியாது, எனக்கு விஜய் அண்ணாவை தான் தெரியும். Because நான் பர்சனலாக எனக்கு நிறைய அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. I think 2008ன்னு நினைக்கிறேன், ஒரு தடவை ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் நான் டான்ஸ் ஆடுறதா இருந்தேன். ஸோ அப்போ விஜய் நான் வந்திருந்தார். நான் கீழே போய் விஜய் சார் அப்படின்னு, நான் விஜய் சார் தான் அவரை அப்போ கூப்பிடுவேன். விஜய் சார் நான் இந்த மாதிரி டான்ஸ் ஆட போகிறேன், நீங்கள் இருந்து பார்த்துட்டு போனோம் அப்படின்னா, ஓகே ஓகே நான் வந்துடுறேண்ணா, நான் பார்த்துட்றேண்ணா அப்படின்னாரு. அப்புறம் மணி ஒரு 11 ஆச்சு, 11:30 ஆச்சு, 12 ஆச்சு. அதுக்கப்புறம் 12:30 மணி 1 மணிக்கு மேலே தான் நான் டான்ஸ் ஆடவே போனேன். ஸ்டேஜ்ல ஏறி நான் முதல்ல பார்த்தது விஜய் நான் இல்லை. எனக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு, என்னடா அது, அப்போ பாவம் அவரு காலைல ஷூட்டிங் இருக்கு, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு கிளம்பி இருப்பாருன்னு சொல்லி விட்டுட்டேன். அப்புறம் அடுத்த நாள் மத்தியானம் ஒரு 12 1 மணிக்கு வந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தோடனே இதுதான் நடந்துச்சு. ஹலோ அப்படின்னு நான் உடனே நான் விஜய் பேசுகிறேன். எந்த விஜய் அப்படின்னு இதுதான் நான் சொன்னேன். நான் விஜய் பேசுகிறேன் அப்படின்னு. அதாங்க விஜயின்னு தெரியுதுங்க, எந்த விஜய்ங்கன்னு. நான் இளைய தளபதி விஜய் பேசுகிறேன். ஆனா எனக்கு ஒன்றுமே புரியல அவர் எது எனக்கு ஃபோன் அடிச்சாருன்னு. அப்புறம் அதுக்கப்புறம் சொன்னார், இல்லைண்ணா நேற்றுக்கு ராத்திரி நீங்கள் டான்ஸ் ஆட போகிறதா சொன்னீங்க, என்னை இருந்து பார்த்துட்டு போக சொன்னீங்க, நான் ஒரு 12 மணி வரைக்கும் வெயிட் பண்ணேன், அப்புறம் எனக்கு ஷூட்டிங் காலையில் இருந்துச்சு, நான் கிளம்பிட்டேன், ரொம்ப சாரி உங்கள் டான்ஸை பார்க்க முடியல அப்படின்னாரு. நான் சத்தியமாக அந்த நேரத்தில் எதிர்பார்க்கல. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் டான்ஸை பார்க்க முடியல, 12 மணி வரைக்கும் வெயிட் பண்ணேன், ரொம்ப சாரிங்க, அதுக்காக வந்து எனக்கு ஃபோன் அடித்தார். எனக்கு அன்றைக்கி தான் வந்து ஒரு விஜய் சார் அப்படிங்கிறதுலேருந்து எனக்கு வந்து ஒரு அண்ணாவை எனக்கு அவர் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. ரொம்ப பர்சனலாக ரொம்ப ஒரு நல்ல மனிதர். நான் அவரோட பர்சனலாக பழகுனதை வச்சு சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ என்னோட கல்யாணத்தப்போ வந்து கரெக்டாக தாலி எடுத்து கொடுக்குற நேரம் எங்கள் அப்பா வந்து கேட்டார், யாரா இங்கே நிறைய பேர் இருக்காங்கடா, முக்கியமாக யாராவது தாலி எடுத்து கொடுக்கணுமா, உனக்கு எதாவது ஆசை இருக்கா அப்படின்னு கேட்டார். நான் முன்னாடி எதுவுமே பிளான் பண்ணல. கரெக்டாக அவர் கேட்குற நேரம் பார்த்தா கரெக்டாக முன்னாடி விஜய் நான் நடந்து வந்தார். அப்போ தான் உள்ளே வந்தார். நான் நேராக கை காமிச்சேன். நான் அது என்ன தோணுச்சுன்னு தெரியல, அது என்னமோ நடந்துச்சு. நானும் விஜய்னா அப்படின்னு கை காமிச்சேன். உடனே போய் சொன்னாங்க. அவரு தாட் போட்டு நெஞ்சு ஓடி வந்தார். ஓடி வந்துட்டு ஒன்றுமே புரியல, என்னப்பா என்ன இப்படி கூப்பிட்டீங்க? இல்லைண்ணா நீங்கள் எடுத்தாங்கண்ணா என்ன அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாரு. எடுத்து கொடுத்துட்டு அன்றைக்கி ஈவினிங் வந்து எனக்கு பயங்கர திட்டு. யாருன்னா அவரு தான் எனக்கு ஃபோன் பண்ணி திட்டினாரு. பாருப்பா நான் வீட்டுக்கு வந்தேன், நான் சங்கீதா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி தாலி எடுத்து கொடுக்க சொல்லிட்டாமா சாந்தனு அப்படின்னு. ஏன்னா சங்கீதா ஒரே திட்டு, என்ன அது எவ்வளோ பெரிய வேலை, அது எவ்வளோ பெரிய ஆள் செய்ய வேண்டியது, நீங்கள் என்ன சர்வசாதாரணமாக நீங்கள் எடுத்து கொடுத்துட்டீங்க, அது யாராவது பெரியவங்க செய்யணும், நீ என்ன பண்ணி எப்படி செஞ்சுட்டேன்னு. நான் சொன்னேன், அண்ணா பெரியவங்க செய்யறதோட வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க செய்யணும், அதுதான் எனக்கு தோணுச்சு. ஸோ எனக்கு வந்து நான் சென்டிமெண்ட்ஸ் நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் பார்ப்பேன். நான் கரெக்டாக எனக்கு ஆக்சுவலாக முன்னாடி நான் பிளான் பண்ண நீங்கள் தான் கொடுக்கணும்னு கரெக்டாக எங்கள் அப்பா கேட்குற நேரம் பார்த்து நீங்கள் கரெக்டாக உள்ளே வந்தீங்க. எனக்கு பிடிச்ச ஒருத்தர் உள்ளே வராரு, அவரே சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை சொன்னேன். இருந்தாலும் இப்போ இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், நீ உன் கல்யாண வேலையெல்லாம் முடிச்சு சொல்லு, முதல் விருந்து நீ என் வீட்டுக்கு தான் வரேன் அப்படின்னு சொல்லி கல்யாணம் முடிஞ்சோடனே நானும் என் பொண்டாட்டியும் முதல் விருந்து அவர் வீட்டுக்கு தான் போனோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, கூட குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் மாதிரி வந்து விடிய காலைல 3 மணிக்கு தான் சாப்பிட்டேன். அவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம். 3 மணிக்கு வந்து அவர் தோசை போட்டு எடுத்துட்டு வந்தார் எனக்கு. அவர் தோசை போட்டு எடுத்துட்டு வந்துட்டு, அண்ணா இது சாப்பிடுங்க, இது நல்லா இருக்கும். அண்ணா நான் சொன்னேன், அண்ணா ஊறுகாய் சாப்பிட வேணாம், இது சிக்கன் ஊறுகாய், இது நல்லா இருக்கும், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னாரு. வாழ்க்கையில் முதல் தடவை அவர் கொடுத்ததுக்கப்புறம் தான் நானே ஊறுகாவை சாப்பிட்டேன். ஸோ இந்த மாதிரி நிறைய எனக்கு நல்ல அனுபவங்கள் இருக்குது அவரோட. இன்னைக்கு அவரோட பிறந்த நாள் இந்த ஃபங்க்ஷனில் வந்து உங்க எல்லாரோடையும் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஒருத்தனா எனக்கு ஒரு ஃபீல் கொடுத்துட்டீங்க நீங்கள் எல்லாருமே. வரவழி ஃபுல்லாக இவ்வளோ பேனர்ஸ், இவ்வளோ ஒரு நல்ல ஒரு வரவேற்பு, இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் ஒரே ஒரு விஷயம், அவர் ரவிராஜா அவர் சொல்லிட்டு இருந்தாரு, இந்த மாதிரி உங்க அப்பா மாதிரி இயக்குனராக வருவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன், நீங்க நடிகராக வந்துட்டீங்க. உங்க அப்பா மாதிரி வந்து கண்ணாடி போட்டு வில்லேஜ் கெட்டப்பில் நடிப்பீங்கன்னு எதிர்பார்த்தேன், நீங்க டாக்ஸி டாக்ஸிங்க வந்தீங்கன்னா. நல்ல வேளை எங்க அப்பா மாதிரி டான்ஸ் ஆடுவேன்னு எதிர்பார்க்கல, நீங்க சொல்லலை. அந்த விஷயத்துல நான் சின்ன வயசுலேருந்து நான் வந்து இளைய தளபதியை நான் ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டேன் இந்த டான்ஸுங்கிற விஷயத்துல. பட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் 22 அவரோட பிறந்த நாளைக்கு இங்கே இருக்க மாட்டேன். ஸோ இந்த ஃபங்க்ஷன் முன்னாடி நடக்கிறதா சொன்னதுனால இதை மிஸ் பண்ணாமல் இங்கே வந்து உங்க எல்லாரையும் பார்க்கணும். எனக்கு ஒரு தம்பிங்கிற ஒரு சார்பில் வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. கண்டிப்பாக இதை முடிச்சுட்டு அவர்கிட்ட நான் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவேன், இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து நிறைய இடத்துல நடக்கும்னா, பட் இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்க்கவே இல்லை. இப்படி ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஒரு நடிகருக்கு வந்து இவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணி ஒரு டான்ஸும் ஒரு பாட்டும் இவ்வளோ நேரம் எல்லாரும் பொறுமையாக உட்காந்து உங்களோட பிறந்த நாள், அது மட்டும் இல்லாமல் நிறைய நலத்திட்டங்களை வச்சுருக்காங்க. ஸோ இந்த பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பாக விஜயநாக்கு தான் போய் சேரும். அவரோட பிறந்த நாளைக்குன்னு மட்டும் இல்லை, இது பொதுவாக என்றைக்குமே இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அண்ட் கடவுளை நானும் வேண்டிக்கிறேன், இன்னைக்கு மாதிரி என்றைக்குமே விஜய்னாவும் அவரோட என்டையர் குடும்பமும் எல்லாருமே சந்தோஷமாக நல்லா இருக்கணும். இங்கே கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். Thank you.